நாய்ஸ் பிராண்டில் பார்த்தீங்கன்னா Pure Pods ஒன்று புதுசாக வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. எப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 19th December வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 2999 ருபீஸ்க்கு தான் வந்து சேல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த Pure Pods பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் OWSங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ OWSனால் பெருசாக எதுவும் இல்லை, ஓப்பன் ஒயர்லெஸ் ஸ்டீரியோங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்தியாஸ் ஃபஸ்ட்டு OWS கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Pure Pods பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து இவங்க தான் லான்ச் பண்ணுறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன ஃபியூச்சர் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஒர்த்தாக வாங்கலாமா வேணாமாங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த Pure Pods பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டைப்பாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூர் பாட்ஸாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், நெக் பேண்டாகவும் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு கேபிள் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நெக் பேண்டாகவும் யூஸ் பண்ணலாம், பியூர் பாட்ஸாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 80 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளே டைமே பார்த்தீங்கன்னா 80 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ளே பேக் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. அண்ட் இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. 10 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணால் போதும், 180 மினிட்ஸ் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த Pure Pods பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டச் கண்ட்ரோலில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ டச் கண்ட்ரோலில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 16 mmக்கான டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பேஸ் குவாலிட்டிலாம் கண்டிப்பாக எதிர்பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க, டைனாமிக் டிரைவராக. And air wave technology option பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. And quad mic with environmental noise cancellation ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வந்துடுது. என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு கால் பேசுகிறப்ப கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ஒரு பியூர் பாட்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளூடூத் வெர்ஷன் பார்க்குறப்ப 5.3 வெர்ஷனில் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ உள்ள வெர்ஷனில் புதுசாக அப்டேட் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் IPX5க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் வரையும் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த பியூர் பாட்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்க்குறப்ப 2999 ருபீஸ்க்கு செல் பண்ண போகிறாங்க. 3000 பட்ஜெட்டுக்கு இது எல்லாமே கண்டிப்பாக ஒர்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ரீசன்னு பார்த்தீங்கன்னா அந்த பியூர் பாட்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நெக் பேண்டாகவும் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜாக்கிங் போகிறப்ப ஒர்க் அவுட் பண்ணுறப்பலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். ப்ளே பேக்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் ப்ளே பேக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுறதா இருந்தால் அந்த பியூர் பாட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.